மே மாதம் மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவர் திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவர் செய்த சகல நன்மைகளையும் மறவாதே. திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு சகல நன்மைகளையும் மறவாமல் இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் நன்றி சொல்லி உம்மை துதிபாட, உமக்கு புகழ் பாட, உம்மை ஆராதிக்க, உம்மை அன்பு செலுத்த ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்திருக்கிறோம் அப்பா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் அப்பா நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளுக்காகவும் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன அப்பா? அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எதிலுமே குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை ஆசீர்வதித்தீர். சென்ற இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பினீர். உம்முடைய பணிவிடையின் தூதர்கள் எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் இருந்து எங்களை பாதுகாத்ததால் எதிலுமே நாங்கள் குறைபடவில்லை. எந்த தீங்கிற்கும் நாங்கள் அஞ்சவில்லை அப்பா. நிம்மதியாய் நிறைவாய் இந்த நாள் முழுவதும் எங்களை வழிநடத்தினீர். நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த நாள்ல அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் சந்தித்த மனிதர்கள், சந்தித்த சூழ்நிலைகள் யாவற்றிற்காகவும் நன்றி. உம்முடைய கரமுடன் இருந்ததற்காக நன்றி. வாழ்க்கையில் அந்த நாள் முழுவதும் நாங்கள் அனுபவித்திருக்கிற சந்தோஷமான அனுபவங்கள், துக்கமான அனுபவங்கள், உடல் சுகங்கள், உடல் பலவீனங்கள், வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிற ஏமாற்றங்கள், தோல்விகள், பலவீனங்கள் யாவற்றிற்காகவும் நன்றி அப்பா. எதிலுமே எவற்றிலுமே நாங்கள் குறைவுபடாமல் நிறைவாய் இந்த நாள் முழுவதும் எங்களை வழிநடத்தினீர் அப்பா. சந்தித்த மனிதர்களுக்கு எங்களை ஆசீர்வாதமாய் மாற்றினீர். அநேகரை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர். அப்படியாய் ஆசீர்வாதமாய் நீ இருப்பாய் என்ற அந்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் ஆசீர்வாதத்தின் மக்களாக நீர் எங்களை இந்த நாள் முழுவதும் பாதுகாத்தீர். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் நன்றியோடு நாங்கள் சேர்ந்து ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம், எங்களை நினைவு கூறுகிற தெய்வமாயிருக்கிறீர் அப்பா. எங்களை நினைவு கூர்ந்து எங்களை ஆசீர்வதிக்க நீர் இறங்கி வருகிற தெய்வமாயிருக்கிறீர். நீர் சர்வ வல்லவராயிருந்தும் அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் எங்களுக்காக உமையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு உமையே நீர் கீழ்ப்படிந்து தாழ்த்தி கொண்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்துல அப்பா நாங்கள் செய்த தவறுகளுக்காகவும் உம்முடைய அன்பை விட்டு உம்முடைய இரக்கத்தை விட்டு வெகுதூரம் சென்ற தருணங்களுக்காகவும் உம்முடைய அன்புக்கு எதிராக, சகோதர அன்புக்கு எதிராக தவறு செய்து உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்தின நேரங்களுக்காகவும் உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக உம்முடைய கட்டளைகளுக்கு விரோதமாக, தாய் திருச்சபையினுடைய கட்டளைகளுக்கு விரோதமாக அப்பா நாங்கள் செய்திருக்கிற எல்லா பாவங்களையும் பலவீனங்களையும் குற்றம் குறைகளையும் நாவுனால, உதடுனால, உணர்வுனால, சிந்தனைனால, என்னுடைய நடத்தையினால அப்பா நாங்கள் உம்மை விட்டு பிரிந்திருக்கிற, உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்திருக்கிற எல்லா தருணங்களுக்காகவும் கூட நாங்கள் மனம் வருந்தி உம்முடைய சன்னிதானத்துல மன்னிப்பு கேட்கிறோம் ஐயா. எங்களை தாழ்த்தி எங்களை வெறுமையாக்குகிறோம் ஆண்டவரே. அவன் அநேக நேரம் உம்முடைய அன்பை உணராமல் உலக அன்பிற்காக ஏங்கி இருந்திருக்கிறோம். அநேக நேரம் உம்முடைய பிரசன்னத்தை விட்டு வெகு தூரம் சென்றிருக்கிறோம். சகோதர அன்புக்கு எதிராக பாவம் செய்து இருதயத்துல வரட்டு கௌரவத்தோடும் வைராக்கியத்தோடும் மன்னிக்க முடியாமல், உண்மையாய் நேசிக்க முடியாமல், உண்மையாய் விட்டு கொடுக்க முடியாமல் அப்பா சுயநலத்தோடு நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அருகாமையில் அநேக துன்பங்களோடும் துயரங்களோடும் வேதனைகளோடும் இருந்த பொழுதும் கூட நான் வாழ்ந்தால் போதும், என்னுடைய குடும்ப தேவைகள் என்னுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டால் போதும் என்ற மனநிலையோடு கூட சுயநலமாய் நான் வாழ்ந்திருந்திருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பணி உம்முடைய சன்னிதானத்துல வந்து நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். நீரே உண்மை கடவுளாக அறிந்திருந்தும் தெரிந்திருந்தும் உம்முடைய வல்லமையை புரிந்திருந்தும் ஆண்டவரே அந்நிய தெய்வங்களை நாடி தேடி போயிருக்கிறோம் ஐயா. அநேக நேரம் அப்பா இதோ இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை உம்மிடம் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருந்த போதும் கூட இந்த உலகத்தையும் உலகத்தை சார்ந்த மனிதர்களையும் அந்நிய தெய்வங்களையும் நம்பி உம்முடைய அன்பை நாங்கள் இருதயத்தை நாங்கள் நோகப்படுத்தியிருக்கிறோம் ஆண்டவரே. இதோ என்னை தவிர வேறு கடவுள் இல்லை என்ற அந்த கட்டளையின் பிரகாரம் இதோ உம்மை தவிர வேறு கடவுள் இல்லை என்பதை நாங்கள் உணர்ந்தும் உணராதவர்களாய் எங்களுடைய கண்கள் அநேக நேரம் உம்முடைய மகத்துவத்தை உம்முடைய மாட்சிமை உணர்ந்து கொள்ள முடியாதவர்களாய் கட்டப்பட்ட நிலையில, இருதயங்கள் கட்டப்பட்ட நிலையில அப்பா எங்களுடைய கண்கள் கட்டப்பட்ட நிலையில, எங்களுடைய காதுகள் கேட்கப்பட முடியாதபடிக்கு, உம்முடைய குரலுக்கு செவி கொடுக்கப்பட முடியாதபடிக்கு அப்பா நாங்கள் கட்டப்பட்ட நிலையில் இருக்கிறோம் ஐயா. ஜெப வேளையில எங்களை தாழ்த்தி எங்களை வெறுமையாக்கி எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய பாவ நிலையோடு எங்களுடைய பலவீனங்களோடு நாங்கள் இருக்கிற நிலையோடு கூட நாங்கள் உம்மிடம் தருகிறோம். உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஒரு விசை எங்கள் உணர்வுகள், எங்கள் சிந்தைகள், எங்களுடைய சொற்கள், எங்களுடைய செயல்கள், எங்களுக்கு உண்டான யாவையும் அப்பா நீ பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கும்படி, நீர் எங்களை முத்திரையிடும்படி, உம்முடைய ரத்த கோட்டையினால எங்களை பாதுகாக்கும்படி உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. ரத்தம் சிந்துதலின்றி பாவ மன்னிப்பில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய ரத்தம் சிந்தப்பட்டதால் தான் நாங்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டோம். மதத்தினுடைய முதல் வெள்ளியாகிய இன்று அப்பா உம்முடைய தூய திரு இருதயத்தினுடைய அன்பை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம் அன்பை போல இந்த உலகத்துல வேறு அன்பு எதுவும் இல்லை என்பதை உணர்கிறோம் ஐயா. நிரந்தரமான அன்பு, நிலையான அன்பு, எனக்காக இந்த உலக மக்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த அன்பு, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காத அன்பு, தகப்பனுக்குரிய அன்போடு, தாய்க்குரிய அன்போடு, மணவாளனுக்குரிய நேசத்தோடு அப்பா எங்களோடு உறவாடுகிற அன்பு இந்த தெய்வீக அன்பு. இந்த தெய்வீக அன்பில நாங்கள் நிலைத்திருக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை சுத்திகரித்து எங்களை மீண்டும் ஒரு விசை தகுதியுடைய பாத்திரங்களாக மாற்றி அப்பா அநேகருக்கு ஆசீர்வாதமாக நீர் எங்களை மாற்றும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளிலும் ஆண்டவரே வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இன்றைய நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து புனித யாக்கோபு புனித பிலிப்பு திருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். ஆமாண்டவரே, அப்பா, நீர் உம்மை பற்றி தங்கள் வாழ்வாலும் போதனையாலும் மக்களுக்கு அறிவித்து அதன் பொருட்டு மறைசாட்சிகளாக கொல்லப்பட்டவர்கள் தான் புனிதர்கள் பிலிப்பு, யாக்கோபு. இவருடைய விழாவை கொண்டாடும் இந்த நாளில் இவர்கள் உணர்த்தும் செய்தி எங்களுக்கு இன்றைய முதல் வாசகத்தில் பவுலடியார் கொரிந்து நகர மக்களிடம் நீங்கள் கேட்ட நற்செய்தியில் நிலைத்திருந்தால் அதனை பற்றி கொண்டால் மீட்பு அடைவீர்கள் என்று கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். கொரிந்து நகரில் ஒரு சில பொய்வாக்கினர்கள் புகுந்து மக்களுடைய குழப்பத்தை ஏற்படுத்தியதால் தான் பவுல் இத்தகைய வார்த்தைகளை பேசுகிறார். இந்த பின்னணியில் நாங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது பிலிப்பும் யாக்கோபும் உடைய நற்செய்தியை பற்றி கொண்டது மட்டுமல்லாமல் அதனை மக்களுக்கும் பறைசாற்றினார்கள். அதனால் தான் இன்று புனிதர்களாய் உயர்ந்து நிற்கின்றார்கள். நாங்களும் கூட பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து இந்த நற்செய்தியை உறுதியாய் பற்றி கொண்டு அதனை மற்றவருக்கும் அறிவித்தால் உம்முடைய சீடர்களாயிருப்போம் என்று அறிந்து அறிக்கையிடுகிறோம் ஐயா. அப்பா, இன்று நாளில் நாங்கள் பதிலுரை பாடலாக பாடக்கிட்ட திருப்பாடல் பத்தொன்பது சொல்லப்படுவது போன்று படைப்புகளே கடவுளை பற்றி அறிவிக்கும் பொழுது நாமும் அவரை பற்றி அறிவிப்பது இன்றியமையாததாக இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான கவலைகள், கண்ணீர்கள், பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், நிறைவேறப்படாத ஆசைகள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கிற குறை குறைகள், பலவீனங்கள், இயலாமைகள், சோர்வுகள், அசதிகள், குடும்ப கஷ்ட நஷ்டங்கள் யாவற்றையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் இறக்கி வைக்கிறோம் ஐயா. நாங்கள் அறிந்து கொண்ட உம்மை, நாங்கள் பெற்றுக்கொண்ட உம்மை இந்த உலகத்திற்கும் கொடுக்க அப்பா எங்களுக்கு நீர் சொல்லி தருவீராக. நீ உலகிற்கு ஒளியா விளங்குவாய் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற தெய்வமே, நீ உலகத்திற்கு உப்பாவா இருப்பாய் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற தெய்வமே, அப்பா எங்களுடைய வாழ்க்கையினாலும் எங்களுடைய சொற்களினாலும் எங்களுடைய செயல்களினாலும் உமக்கே உரிய தூய உயிருள்ள பலியா எங்களை ஒப்பு கொடுத்து அப்பா மீண்டும் ஒரு விசை அப்பா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. யாவருக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற எத எதுக்கும் எந்த சூழ்நிலைகளுக்கும் நாங்கள் அஞ்சாமல் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை அறிவிக்கிறவர்களாக, இறை வார்த்தையின்படி வாழ்கின்றவர்களாக, இறை வார்த்தையை சுமக்கிறவர்களாக உம்மை மட்டுமே பற்றி கொண்டு வாழ எங்களை பலப்படுத்துவீராக, எங்களை திடப்படுத்துவீராக. உடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் எங்களை நிரப்புவீராக. அப்பா, இந்த இரவு வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், அப்பா இன்று இரவு வேளையில என் ஜெபம் கேட்கப்படுமா, என் கண்ணீருக்கு பதில் கிடைக்குமா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தாகத்தோடு ஏக்கத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து காத்திருக்கிற ஒவ்வொரு மகன் மீதும் மகள் மீதும் உடைய பரலோக வல்லமை நீர் ஊற்றுவீராக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. வாழ்க்கையில் அடைபட்டு கிடக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு கவலையோடு உம்முடைய சன்னிதானத்துல வருகிற பிள்ளைகளுக்கு அப்பா நீரே பரலோகத்தை திறந்து பதில் கொடுப்பீராக. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா உம்முடைய பிரசன்னத்தை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படிக்கு, உமக்கு சாட்சிகளாய் எழும்பி பிரகாசிக்கும்படிக்கு அநேகரை தொடுவீராக. விடுதலையையும் ஆசீர்வாதத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. பூரண விடுதலை உம்முடைய நாமத்தினாலே என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. அப்பா நீதாமே இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் குடும்பம் குடும்பமாக தனித்தனி நபராக அவருடைய தேவைகளை நிறைவேற்றி தர வேண்டும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வேலையில்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு பெற்று தாங்கப்பா.
திருமண வாழ்க்கையில தடையோடு இருக்கிற பிள்ளைகள், நினைத்த வாழ்க்கை கிடைக்கவில்லையே என்று சோர்வோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் அவர்களோடு கூட தங்குவதாக. எந்த சூழ்நிலையிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய தங்குவதாக, உம்முடைய பிரசன்னம் தங்குவதாக, ஆற்றுவதாக, தேற்றுவதாக. உலகத்திற்குரிய எல்லா விதமான போராட்டங்கள், சோர்வுகள், பலவீனங்கள், இயலாமைகள் எல்லாவற்றிலும் அப்பா உம்முடைய கரம் கூடவே இருப்பதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களுடைய கவலைகள், எங்களுடைய பாரங்கள், எங்களுடைய துக்கங்கள், எங்களுடைய சோர்வுகள், எங்களுடைய அசதிகள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் இறக்கி வைத்து விட்டு நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளை உடன் இருப்பீராக. சதி அப்பா, இந்த இரவு வேளையில சாத்தானுடைய சதி திட்டத்துல விழுந்து ஆத்துமத்தை இழந்து போக போகிற ஒவ்வொரு இளைஞர் இளம் பெண்களையும் சிறிய குழந்தைகளையும் முதியோர்களையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தெய்வீக பிரசன்னம், உம்முடைய அருள் தரும் பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கிற கலக்கம், ஒவ்வொரு இருதயத்தில் இருக்கிற வேதனை, தோல்வி, மனப்பான்மை, நிந்தை, அவமானங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்தவராயிருக்கிறப்பா. அப்படியாகவே ஒவ்வொருவருடைய மன்றாட்டுக்கும் பதில் தந்து இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய மதியில நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றல், புதிய பலன் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளையும் ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.